ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காரணிப்படுத்துக எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2n² plus 3n minus 189 equal to 0. இது எப்படி வந்து காரணிப்படுத்துறது அப்படின்னா, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2ஐயும் 189ஐயும் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கணும். மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 378 வரும். இப்போ இதில் வந்து நம்ம இதுக்கான காரணிகளை எடுக்கணும். இப்போ 3ஆல் டிவைட் ஆகும், 1 3 3, 2 3 6, 6 3 18. திருப்பி வந்து 3ஆல் டிவைட் ஆகும், 4 3 12, 2 3 6. 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 2 4. இப்போ நமக்கு ரெண்டு காரணிகள் தேவை. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 21 இருக்குது, 3 9 9 2 18. இப்போ 21ஐயும் 18ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 378 கிடைக்கும். இப்போ நம்ம காரணிப்படுத்துகளை என்ன பண்ணணும், இங்கே மல்டிப்ளை பண்ணால் இங்கே உள்ள வேல்யூ வரணும், அதாவது இங்கே உள்ள வேல்யூ வரணும். அது என்னவா வருது, மைனஸில் வரணும். அதே சமயம் இந்த நடுவில் இருக்கு இல்லையா இந்த வேல்யூ, இது வந்து இது ரெண்டையும் கூட்டுனாவோ அல்லது கழித்தாலோ ஏதோ ஒரு இதில் வந்து இந்த நடுவில் உள்ள ஆன்சர் வரணும். அப்போ இது ரெண்டையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணும்போது இதை ப்ளஸ் வேல்யூவாகவும் இதை மைனஸாகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் 21ஐயும் மைனஸ் 18ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் 378 வரும். அதே மாதிரி ப்ளஸ் 21லேருந்து மைனஸ் 18 இதை லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா ப்ளஸ் 3 வரும். ஏன்னா இதை லெஸ் பண்ணும்போது லெஸ் பண்ணிவிட்டு பெரிய வேல்யூவில் என்ன சைன் இருக்குது, ப்ளஸ் சைன், அப்போ ப்ளஸ் 3 வரும் இதை லெஸ் பண்ணிங்கன்னா. இப்போ நம்ம காரணியை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது, வெறும் n² இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த காரணியை எடுத்து டைரெக்டாக n plus 21 n minus 18 போட்டுடலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன இருக்குது, 2 இருக்குது. நம்ம 2ஆல் இங்கே மல்டிப்ளை பண்ணோம் இல்லையா, இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். 2ஆல் மல்டிப்ளை பண்ணி வர்றதுக்கு தான் இந்த காரணி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த காரணியை நம்ம என்ன பண்ணோம்னா இந்த 2ஆல் டிவைட் பண்ணிட்டு வர்றது தான் நமக்கு காரணி. அப்போ வந்து 21 by 2n comma 18 by 2n. இப்போ இது ரெண்டுக்கும் கேன்சல் பண்ண முடியாது, ஆனால் இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம். 1 2 2 9 2 18. இப்போ இதை எப்படி எழுதலாம், 2n plus 21. ஏன்னா இந்த ப்ளஸ் தானே போட சொல்லியிருக்கேன், ப்ளஸ் 21.
இங்கே 2 கேன்சல் ஆகிட்டு n மட்டும் இருக்குது. அப்போ n இங்கே என்ன சிம்பிள் போட சொல்லியிருக்கேன்? மைனஸ் மைனஸ் 9. இப்போ காரணிகள் கொண்டு வந்தாச்சு. அதான் எனக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து 2n கொடுத்துட்டு அந்த சைடு போகும்போது மைனஸ் 21 வரும். நமக்கு எப்பொழுதுமே வந்து ஆன்சர் வரும்போது ப்ளஸில் உள்ள ஆன்சரை தான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு n is equal to 9 நேற்றுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா இது இந்த மைனஸில் உள்ள அந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக வரும். அப்போ இந்த ஆன்சரை தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்பேன். அப்போ இதுக்கான காரணிகள் என்ன அப்படின்னா 2n plus 21 into n minus 9. இதுதான் இதுக்கான காரணிகள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா என்னன்னு சொல்லுங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது கஷ்டமாக தான் தெரியும். இதை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கும்போது அந்த காரணிப்படுத்துக இது மாதிரி ஒரு 5-6 எக்ஸசைஸ் 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது காரணிப்படுத்துக நிறையா. அந்த 5-6 பயிற்சி கணக்கை நீங்கள் இந்த மாதிரி போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள். ஃபஸ்ட்டு டைம் சொல்லும்போது கொஞ்சம் என்னமோ பெருசாக தெரிகிற மாதிரி தெரியும். ஒரு 5-6 ப்ராப்ளம் போட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான் காரணிப்படுத்துக. ஓகே, நன்றி.